சீதையிடம் நடந்த கொடுமைக்கு அனுமன் இலங்கை சென்றார். அங்கே ராவணனின் கோபம் மற்றும் ஆணவத்தை அணைக்கும் முயற்சியில் அவர் தனது வீரத்தை வெளிப்படுத்தினார். அனுமன் தனது வலிமையால் இலங்கை அரண்மனையை குலுக்கினார். சிங்கம் மற்றும் கரடிகள் அவரது மீது தாக்குதல் நடத்தினார்கள். ஆனால் அவர் அவர்களை தைரியமாக எதிர்த்து வெற்றி கொண்டார். சண்டையின் நடுவில் அனுமனின் காதிலிருந்த நகை சிதறி கீழே விழுந்தது. அதை எடுத்துக்கொள்ள சிங்கமும் கரடியும் ஒருவருக்கொருவர் மோதினார்கள். அனுமன் தனது நகையை மீண்டும் பெற்றுக்கொண்டு தனது பணியில் திரும்பினார். அது பக்தி, தர்மம் மற்றும் நேர்மையின் முக்கியத்துவத்தை விளக்குவதாக அமைந்தது. அனுமன் சூரிய ஒளியில் பிரகாசிக்கும் நகையை பிடித்து அமைதியாக திரும்புகிறார். அவரது முகத்தில் தேஜஸ் மற்றும் தைரியம் தெரிகிறது. தர்மத்தின் வலிமையும் பக்தியின் செயல்பாடும் எப்போதும் வெற்றியைத் தரும். மேலும் அற்புதக் கதைகளுக்கு Echoes of Wisdom தொடருங்கள்.